மக்களை, இந்த ஒரு பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நிச்சயமாக நேற்றுலேருந்து நீங்கள் நிறைய கவனிச்சிருப்பீங்க. நீதிமன்றத்தில் என்ன நடந்துச்சு, நம்ம என்ன பேசுகிறோம், ஆப்போசிட் என்ன பேசுகிறாங்க, பாதிக்கப்பட்டவங்க என்ன பேசுகிறாங்க, இந்த மாதிரி பல்வேறு விதமான விஷயத்தை நீங்கள் நிச்சயமாக கவனிச்சிருப்பீங்க. உங்கள் நேரத்தை நான் வேஸ்ட் பண்ண விரும்பல. நான் கூடுதலாக சில விஷயத்தை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப முக்கியமான சில விஷயத்தை ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதாவது நீதிபதிகள் எது எதுக்கு ரியாக்ட் பண்ணாங்க, எது எதுக்கு ரியாக்ட் பண்ணல, எதை நோக்கி கொஸ்டின் கேட்டாங்க, எதற்கு இந்த ஆர்குமெண்ட்டை மறுத்தாங்க, இந்த மாதிரி பல்வேறு விதமான விஷயத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாலு விதமான வாய்ஸ் நேற்று நீதிமன்றத்தில் வந்திருக்கும். ஒன்று நீதிபதிகள், இன்னொன்று தவெக தரப்பு, இன்னொன்று அரசு தரப்பு, இன்னொன்று பாதிக்கப்பட்டவங்க தரப்பு. இந்த நாலு பேருக்குமான அந்த உரையாடல், அந்த வாத பிரதிவாதங்கள் நீதிமன்றத்தில் எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்க போகிறோம். சரி, அதெல்லாம் ஓகே, நீதிமன்றத்தில் நம்ம சம்பவம் பண்ணிட்டோம், அதெல்லாம் எனக்கு நல்லா தெரியும். உடன்பிறப்புகள் கோமால இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தமிழில் ஒரு வார்த்தை பார்த்தேன். அங்கே எதுக்கு சாட்டை போட்டோ வச்சிருக்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. நான் வீடியோ ஆரம்பத்திலே பதில் சொல்லிடுறேன். என்னை பொறுத்தவரை சாட்டை தான் உடன்பிறப்பு. மற்றவங்களாம் தாண்டி உடன்பிறப்புகளின் முன்னணியில் இருக்கிறது சாட்டை தான் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் நிறுவ முயற்சி பண்ணுறேன். ஏன்னா ஹைகோர்ட்டில் நடந்த வழக்குக்கு அவ்வளோ வீடியோ போட்டார், அவ்வளோ விஷயங்களை பேசினார். அதே நேரத்தில் சுப்ரீம் கோர்ட் நடந்த விஷயத்தில் வாயே திறக்காம அமைதியாக இருக்கார். அவருடைய மௌனத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சில விஷயத்தை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ நிறைய விஷயங்களை, மிக முக்கியமான தகவல்களை இந்த வீடியோவில் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒன் பை ஒன்னாக தெளிவாக நம்ம பார்க்கலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ முதல் விஷயம் மக்களே, தவெக தரப்பு நீதிமன்றத்தில் என்ன வாதம் முன் வச்சிருக்கு? நாலு மிக முக்கியமான வாதம் மக்களே. இந்த வாதங்கள் நமக்கு ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான விஷயத்தை நீதிமன்றத்தில் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத வீடியோ ஆரம்பத்தில் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், சென்னையில் நடந்த விஷயத்தையும் மதுரையில் நடந்த விஷயத்தை நீதிமன்றம் முன்னாடி எடுத்து போயிருக்காங்க. ஒரு ஹைகோர்ட்டு எப்படி விசாரிக்கக்கூடாது அப்படிலாம் விசாரிச்சிருக்கு. ஒரு தனி நீதிபதி எதை பேசணும் எதை பேசக்கூடாது அப்படிங்கிற அந்த முறை ஒன்று இருக்கு. அதை கடந்து ஒரு தனி நீதிபதி இந்த வழக்கில் நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு. இந்த வழக்கில் தவெக சம்பந்தப்பட்ட வழக்கில் தாவேக்காக்கு அதாவது நோட்டீஸ் கூட அனுப்பாம அந்த வழக்கை விசாரிச்சு முடிச்சு எஸ்ஐடிக்கு வந்து பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. தவெக விசாரணையை எதிர்க்கவில்லை, எஸ்ஐடி விசாரணையை நாங்கள் எதிர்க்கிறோம். காரணம், எஸ்ஐடி மாநில அரசோட கண்ட்ரோல் இருக்கு. மாநில அரசு நிர்வாகம் சார்ந்த குற்றச்சாட்டை நாங்கள் முன்வைக்கும் போது மாநில அரசு கண்ட்ரோல் இருக்கக்கூடிய ஒரு புலனாய்வு பிரிவு விசாரிக்கும் போது எங்களுக்கு நீதி சரியா கிடைக்காது. ஒன்று, நீதிபதியை இந்த எஸ்ஐடியில் சேருங்க, அல்லது உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி தலைமையில் ஒரு கமிஷன் போட்டு இந்த இஷ்யூவை விசாரிங்க. தயவு செய்து நாங்கள் சொல்ல வர்றது விசாரிங்கள், அதில் எங்களுக்கு மாற்று கருத்து கிடையாது. விசாரணையோட அந்த அமைப்பை மாத்துங்க அப்படிங்கிறதா எங்களுடைய பிரேயர் அப்படிங்கிறது தவெக நீதிமன்றத்தில் வச்ச முதல் ஆர்குமெண்டா இருக்கு. ரெண்டாவது, என்னப்பா நடந்துச்சு சென்னை மதுரையில் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவாக நீதிமன்றத்தில் முன் வச்சிருக்காங்க. ஒரு நீதிபதி விசாரிக்கிறாங்க, இரு நீதிபதி விசாரிக்கிறாங்க. நீதிமன்ற அடிப்படையில் என்னைக்குமே இரு நீதிபதி என்ன முடிவெடுக்கிறாங்களோ அதுதான் மிக முக்கியமாக இருக்கும். மதுரை ஹைகோர்ட் பார்த்தீங்கன்னா அந்த கரூர் விஷயத்தை விசாரிக்கிறதுக்கு ஏன் முன் வருதுன்னா, கரூர் அப்படிங்கிறது அந்த கரூரில் போடப்பட்ட எஃப்ஐஆர் அப்படிங்கிறது மதுரை ஹைகோர்ட் சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய விஷயம். அதனால தான் ஜாமீன் மனுவை நம்ம மதுரை ஹைகோர்ட்டில் தாக்கல் பண்ணோம். இரு நீதிபதி விசாரிச்சு அந்த ஒரு நாளில் என்ன சொன்னாங்கன்னா, கரூரோட காவல்துறையை இந்த வழக்கை விசாரிக்கட்டும், சிபிஐ வேணாம் அப்படிங்கிற முடிவெடுக்கிறாங்க. சென்னையில் ஒரு தனி நீதிபதி இந்த வழக்கில் தலையிட்டு அவர் என்ன தீர்ப்பு கொடுக்குறாருன்னா, அவர் நீதிமன்றத்துக்கு போனது ரோடு ஷோவை முறைப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காண்டி நீதிமன்றம் போனாங்க. ஆனால் இவர் என்ன தீர்ப்பு கொடுக்குறாருன்னா, கேட்டதை தாண்டி நீதிமன்றத்தை பொறுத்தவரை எப்போதுமே நான் ஒன்று கேட்குறேன், ஒன்று எனக்கு இதை கொடுப்பாங்க இல்லை தரமாட்டாங்க. நான் கேட்காதெல்லாம் நீதிமன்றத்தை தரமாட்டாங்க. நீதிமன்ற நடைமுறையை பார்த்தா அத்தனை பேருக்குமே தெரியும். இவங்க கேட்காத எஸ்ஐடியை அந்த வழக்கில் போட்டு விட்டுருக்காங்க. தவெக தரப்பு நியாயத்தை கேட்காம தவெக தலைவர் விஜய் அவர்களை பற்றி ரொம்ப தரைக்குறைவாக சில விஷயங்கள்லாம் பேசியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நீதிமன்ற ஆர்குமெண்ட்ல முன்வைக்கிறாங்க. ஒரே நேரத்தில் சென்னை ஹைகோர்ட் ஒரு முடிவெடுக்குது, மதுரை ஹைகோர்ட் ஒரு முடிவெடுக்குது. மதுரை ஹைகோர்ட் வந்து கா கரூரோட காவல்துறை விசாரிக்கலாம்னு சொல்றாங்க. சென்னை ஹைகோர்ட் வந்து எஸ்ஐடியில் விசாரணை ஒப்படை அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. காவல்துறையில் லெஃப்ட் சைடு போகணுமா ரைட் சைடு போகணுமா அப்படிங்கிற சட்ட ரீதியான குழப்பம் இங்கே ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் நீதிமன்றத்தில் தவெக தரப்பு நீதிமன்றத்தில் வாதங்களை முன்வைக்கிறாங்க. மூணாவது, எங்களுடைய தலைவர் அந்த இடத்த விட்டு ஓடிட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு உண்மைக்கு புறம்பான ஒரு தகவல் பரப்பப்படுது. எங்களோட தலைவர் ஓடலாம் இல்லை, அவர் அங்கிருந்து போக சொன்னதே காவல்துறை தான். காவல்துறையோட பாதுகாப்போடு தான் தலைவர் விஜய் அவர்கள் கரூர் விட்டு வெளியே போனார். காவல்துறையும் தலைவர் விஜய் அவர்களும் கரூரில் பேச்சுவார்த்தை நடத்தி தான் இந்த சுச்சுவேஷன்ல நீங்க அங்கே இருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப தப்பாயிரும், நீங்க உடனடியாக வெளியே போங்கன்னு சொல்லி காவல்துறை அறிவுறுத்தல் அடிப்படையில் தலைவர் விஜய் அவர்கள் வெளியே போனாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நீதிமன்றத்தில் பதிவு செய்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி மூணு விதமான ஆர்குமெண்ட் முன் வச்சு விசாரணையை எதிர்க்கவில்லை, இவங்க விசாரிக்கிறதை எதிர்க்கிறோம். இதுதான் தவெக நீதிமன்றத்தில் வச்ச வாதம். ஸோ இது அத்தனையுமே கவனித்த நீதிபதி, நீங்கள் சொல்கிறது கரெக்டுப்பா, என்னோட அனுபவத்தில் சொல்கிறேன், மதுரை ஹைகோர்ட் விசாரிக்கும் போது சென்னையில் எப்படி இந்த வழக்கு வந்து அவர் எடுத்துக்கிட்டாருங்கிறது எனக்கு தெரியல, ஒரு தனி நீதிபதி இதுக்குள்ளே தலையிட்டதெல்லாம் ரொம்ப தப்பாக இருக்குது அப்படிங்கிற தன்னுடைய கருத்தை நீதிபதிகள் பதிவு செஞ்சாங்க அப்படிங்கிறத நான் இங்கே பதிவு செய்கிறேன். வேற எந்த விதமான கொஸ்டின் கேட்குற தவெக தரப்பில் எப்போ அவங்க ஆர்குமெண்ட் தப்பாக இருக்குன்னு சொல்லலை, உங்களுடைய ஆர்குமெண்ட்டை நாங்கள் ஒபே பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி தான் நீதிபதிகள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இது நம்மளுடைய முதல் பாயிண்ட். நம்மளுடைய ரெண்டாவது பாயிண்ட், பாதிக்கப்பட்ட தரப்பில் ஒருத்தர் எப்பா அவருக்கும் அந்த குடும்பத்துக்கும் சம்மந்தமே இல்லைங்க பன்னீர்செல்வம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. அவரை மட்டும் எடுத்துக்க வேணாம், பாதிக்கப்பட்ட ரெண்டு குடும்பம் நீதிமன்றத்துக்கு போயிருக்கு. ஒன்று அந்த பையனோட அப்பா, இன்னொன்று பார்த்தீங்கன்னா தன்னுடைய மனைவி இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கணவர் ஒருத்தர் போயிருக்காரு. ஸோ இவங்க ரெண்டு பேர் சார்பாக நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் அங்கே ஆஜராகிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சார் இவங்க சொல்றபடி எஸ்ஐடி விசாரிக்கணும், அதுக்குள்ள நாங்கள் போகல சார், எனக்கு இந்த மாநில அரசு கண்ட்ரோல் இருக்கக்கூடிய காவல்துறை விசாரிக்கக்கூடாது, சிபிஐக்கு மாற்றுங்க. ஏன் சிபிஐக்கு மாற்றணும், நான் வேலிடான சில பாயிண்டை முன்வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம மனசில் இருக்கக்கூடிய சந்தேகங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அது அத்தனையுமே பாதிக்கப்பட்ட தரப்போட வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் ரொம்ப தெளிவாக முன் வச்சாரு. அதாவது இந்த சம்பவம் நடக்க போறதுக்கு முன்னாடி உள்ளூர் அரசியல்வாதி ஒருத்தர் செந்தில் பாலாஜி அவருடைய அந்த கீழே இருக்கக்கூடிய நபர்கள்லாம் பெரிய சம்பவம் க கரூரில் காத்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முன்னாடியே சொல்லியிருக்காங்க, அதற்கான ஆதாரம் இந்த இருக்கு அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. காவல்துறை அங்கே தடியடி நடத்திருக்கு அப்படிங்கிறதுக்கான அந்த வீடியோக்கள் அத்தனையுமே நீதிமன்றத்தில் காட்டுறதுக்கு முற்படுறாங்க, அல்லது அந்த ஆர்குமெண்ட்டை முற்ப வைக்கிறாங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஏன்னா அந்த அந்த விஷயம் அங்கே பேசப்பட்டுச்சு, ஆனால் காணொலி காமிக்கப்பட்டுச்சா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. பட் ஏன்னா நம்ம வெளியிலேருந்து தானே கவனிக்கிறோம், நம்ம லைவ்ல பார்க்க முடியாது, வெளியிலேருந்து கவனிக்கும் போது நம்மளால் இதை புரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறத நான் இங்கே சொல்கிறேன். தடியடி நடத்தப்பட்டது அங்கே பெருசாக பதிவு செய்யப்பட்டது. மூணாவது, இந்த இடத்துக்கு அதிமுகவுக்கு ஜனவரியில் அனுமதி கொடுக்கல, இப்போ அனுமதி கொடுத்துருக்காங்க. அந்த இடம் சார்ந்த நம்மளுடைய மாற்று கருத்து நீதிமன்றத்தில் பேசப்பட்டிருக்கு. நாலாவது மிக முக்கியமான விஷயம், பிரேத பரிசோதனை நைட்டோ நைட்டாக முடிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீதிமன்றத்தில் ஆர்குமெண்ட்டாக முன் வைக்கிறாங்க.
என்னப்பா நாற்பது பேருக்கு நைட் ஒரு நைட்டாக முடிச்சிட்டிங்களா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீதிபதி எதிர்கேள்வி கேட்குறாங்க. ஆமாம் சார், நாற்பது பேருமே நாற்பது பேருக்குமே ஒரே நைட்டில் முடிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீதிமன்றத்தில் சொல்லியிருக்காங்க. அப்போது அரசு தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லைங்க நாங்கள் பக்கத்து மாவட்டத்துலேருந்துலாம் நிறைய பேர் கூப்பிட்டு வந்து இந்த மாதிரிலாம் பண்ணோம் செஞ்சோம் அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை கொடுத்தாங்க. சரி, எத்தனை டேபிள் அங்கே இருக்குது? ரெண்டு டேபிளுக்குள்ளே நாற்பது பேரோட பிரேத பரிசோதனை நைட்டோ நைட்டாக முடிச்சிருக்காங்க. மாவட்ட ஆட்சியர் ஒத்துழைப்பு இருக்குது, முதலமைச்சர் விரைவாக செயல்பட்டதுனால இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கோம் நாங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு வாதத்தை முன் வைக்கிறாங்க. என்னது இது? ஓகே ஓகே அப்படிங்கிற மாதிரி நீதிபதிகள் இதை ஒரு மாதிரி பார்த்துட்டு ஓகே இது கவனிப்போம் என்னன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி வாதங்களை முழுசாக கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ பாதிக்கப்பட்ட தரப்புலேருந்து நான் சொல்கிறேன், என்னுடைய என்னுடைய இறப்பு, என்னுடைய குடும்பத்தோட இறப்புக்கு நீதி கிடைக்கணும்னா சிபிஐ இந்த வழக்கை விசாரித்தா மட்டும்தான் நீதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய ஆர்குமெண்ட்டை ரொம்ப தெளிவாக பாதிக்கப்பட்ட தரப்பு நீதிமன்றத்தில் முன்வைக்கிறாங்க. இது பாதிக்கப்பட்ட தரப்போட விஷயங்கள் அத்தனையுமே. பிரேத பரிசோதனை அப்படிங்கிற இடத்துல மட்டும் நீதிபதிகள் தலையிட்டு சில கொஸ்டின் கேட்டாங்க. மற்றபடி எல்லா ஆர்குமெண்ட்டையும் கவனிச்சுட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது என்னுடைய ரெண்டாவது பிரதானமான பாயிண்டாக இருக்குது. இப்போ மூணாவது, இதுதான் வீடியோட கிளைமேக்ஸ். நான் முன்னாடி சொன்ன ரெண்டு இடத்துலையும் தவெக தரப்பு வாதங்களை முன்வைக்கும் போதும் அதே நேரத்தில் பாதிக்கப்பட்ட தரப்பு வாதங்களை முன்வைக்கும் போதும் நீதிபதிகள் பெருசாக கவனிச்சாங்க. இந்த வாதங்களுக்கு ரொம்ப தப்பாக இருக்குது, சரியாக இருக்குது, எந்த விதமான கருத்துக்களையும் நீதிபதிகள் சொல்லலை. ஆனால் அரசு தரப்புலேருந்து வாதங்களை முன்வைக்கும் போது மட்டும் நீதிபதிகள் சில அறிவுறுத்தலை கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறத நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். சார், விஜய் தாமதமாக வந்தார் சார், அதான் சார் பிரச்சனை ஆகி போச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வில்சன் அப்படிங்கிற அந்த மூத்த வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் வாதமாக முன் வச்சார். அடுத்து பார்த்தீங்கன்னா, தயவு செய்து இதை அரசியலாக்காதீங்க, ஏன் தேவையில்லாத அரசியலாக்கிட்டு இருக்கீங்க, இங்கே வந்ததுக்கு ஏதோ அதை பற்றி விவாதிங்க அப்படின்னு சொல்லி இந்த தாமதம் அப்படிங்கிற விஷயத்தை நீதிமன்றத்தில் நீதிபதிகள் மறுத்து சில விஷயத்தை சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்து மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சார் பாதிக்கப்பட்டவர் ஒரு இன்னும் போய் பார்க்கவே இல்லை சார், அவர் என்ன சார் இவர் தலைவர் அப்படின்னு ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க. இதுக்கும் இந்த வழக்குக்கு எதுவும் சம்மந்தம் இருக்கா? என்ன விசாரிக்கணும், எதை நோக்கி போயிட்டு இருக்கோ அதுக்குள்ளே வாங்க, ஏன் இது வந்து இந்த நீதிமன்றம் இதெல்லாம் கன்சிடர் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்லி இந்த வாதத்துக்கும் நீதிபதிகள் கவுண்டர் கொடுத்தாங்க அப்படிங்கிறத நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். மூணாவது மிக முக்கியமான விஷயம், சிபிஐக்கு அதிகமாக வந்து அபிஷேக் மனு சிங் இந்த வாதத்தை முன்வைக்கிறாரு. அதாவது சிபிஐக்கு நிறையா கேசஸ் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப வேலைப்பளு அதிகமாக இருங்க, சிபிஐக்கு அதிகமாக கொடுக்காதீங்க அப்படிங்கிற ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க. இதை பார்த்துட்டு நீதிபதிகள் எதுவுமே சொல்ல, நம்ம என்ன கேட்குறோன்னா, சிபிஐக்கு வேலை அதிகமாக இருக்குங்கிறத யார் சொல்லணும்? சிபிஐ தானே சொல்லணும். தமிழ்நாடு அரசோட வழக்கறிஞர் சொல்ல முடியுமா? எனக்கு தெரியும், காலிலேருந்து ஆம்ஸ்ட்ராங் வழக்கு சிபிஐக்கு மாறி போச்சு, எஸ்ஐடிக்கு எதிராக ஒரு விஷயமானது நீதிமன்றத்தில் போய் அடி வாங்கிட்டு வந்தீங்க, இந்த வழக்கு சிபிஐக்கு போணுச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அதனால இந்த மாதிரி ஆர்குமெண்ட்லாம் நீங்கள் முன் வச்சிங்க அப்படின்னு சொல்லி நான் புரிஞ்சுக்கிறேன். ஸோ சிபிஐக்கு வேலை அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத தமிழ்நாடு அரசு நீதிமன்றத்தில் வாதமாக முன் வச்சிருக்கு. அடுத்து மிக முக்கியமானது பிரேத பரிசோதனை அப்படிங்கிற விஷயத்தில் இங்கே தான் நீதிபதிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி ஆர்குமெண்ட் நான் முன்னாடி சொன்னபடி ஆர்குமெண்ட் ரெண்டு டேபிள் எப்படிப்பா முடிச்சிங்க அப்படிங்கிற சில கொஸ்டின் கேட்கும்போது ப பக்கத்தில் இருக்கக்கூடிய சில பேர்லாம் நாங்கள் கூப்பிட்டோம், அவங்க ஒரு டேட்டா சொல்லி இந்த அமுதா ஐஏஎஸ் அவர்கள் வந்து அவங்களுடைய அந்த ப்ரெஸ் மீட்டில் சொன்னாங்களே அந்த டேட்டா அவங்க சொல்லி இந்த மாதிரிலாம் நாங்கள் பண்ணோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னாங்க. அப்போது நீதிபதிகள் முன்னாடி இவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் இதை பற்றி டீட்டெயிலான ஒரு பிரமாண பத்திரம் கூட நாங்கள் தாக்கல் பண்ணுறோம், எல்லாத்தையும் பார்த்துட்டு கூட நீங்கள் முடிவுக்கு வாங்க அப்படிங்கிற ஒரு ஆர்குமெண்ட் முன் வச்சாங்க.
ஸோ நம்ம வச்ச ஆர்குமெண்ட் எதுவுமே அவங்களால மறுக்க முடியல. நீதிமன்றத்தில் இவங்க என்ன சொல்கிறாங்க, சார் இவர் இருக்கார்ல, இப்போ ஒருத்தர் சிறப்பு புலனாய்வு குழுவில் ஒருத்தர் இருக்கார்ல, அவர் சிபிஐயில் வேலை பார்த்தவர் தான். ஸோ அவருக்கு வந்து தமிழ்நாடு அரசு சார்ந்த சில விஷயங்கள்லாம் நல்லா தெரியும், இந்த கிரவுண்ட் லெவல் ரியாலிட்டி அவருக்கு நல்லா தெரியும். அதனால இவரை நாங்கள் விசாரிக்கிறதுக்கு நாங்கள் சொல்கிறோம். பாதிக்கப்பட்ட தரப்பு பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதெல்லாம் சிபிஐ கேட்குறாங்க, நாங்கள் தப்பாக சொல்லலை, இவரே சிபிஐயில் இருந்தவர் தாங்க, இவர் விசாரிச்சா என்ன பஞ்சாயத்து அப்படின்னு சொல்லி சில ஆர்குமெண்ட்லாம் முன் வைக்கிறாங்க. இவங்க ஆர்குமெண்ட்டு, இவங்களுடைய பிரமாண பத்திரங்கள், நம்மளுடைய மனு, அது அத்தனையுமே நீதிமன்றம் பார்த்துட்டு கூடிய சீக்கிரம் நாங்கள் ஒரு முடிவெடுக்கிறோம், ஏன்னா இது எடுத்தவங்க ஊத்தோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடையாது, எல்லாத்தையும் பார்த்துட்டு நாங்கள் முடிவெடுக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ ஓவரால் இந்த ஜட்ஜ்மெண்ட் அல்லது நீதிமன்றத்தில் நடந்த விஷயங்கள் இது அத்தனையும் கவனித்து பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, இது தவெக கிடைச்ச அறுபது சதவீத வெற்றி அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். ஏன்னா நம்மளுடைய வாதங்கள், நம்ம எதை பேசினாலும் அவதூறு கைது அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்துச்சு. நம்ம குரல் நீதிமன்றத்தில் எதிரொலிச்சதை நான் இங்கே பெருசாக வரவேற்கிறேன். அதே நேரத்தில் அந்த பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யப்பட்ட போது அது எல்லாத்தையும் பார்த்துட்டு நம்ம மனு அத்தனையுமே பார்த்துட்டு நீதிமன்றம் லெஃப்ட் சைடும் போனால் ரைட் சைடும் போகலாம். ஆனால் என்னை பொறுத்தவரையும் தவெக தரப்புக்கு வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா வாதங்கள்ல நிறைய நீதிபதிகள் தவெக தரப்பை பெருசாக கொஸ்டின் கேட்கல, பாதிக்கப்பட்ட தரப்பை பெருசாக கொஸ்டின் கேட்கல, அரசு தரப்பு தான் நிறைய கொஸ்டின் கேட்டாங்க, நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. அது அத்தனையுமே நான் கவனி கவனித்து பார்க்கும்போது ஸோ நம்ம பக்கம் ஃபேவராக தீர்ப்பு வர வாய்ப்பு இருக்கு. நீதிமன்றம் நீதிமன்ற நடைமுறை எப்போ வேணால் எப்படி வேணால் மாறலாம், நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருப்போம், பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் நேற்று நம்ம ஐடிவிங்கோட ஒர்க்கு ரொம்ப கிளாசிக்காக இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிட்டு நிறைய பேர் ஜட்ஜ்மெண்ட்டை பார்த்தீங்க, அதையும் அதுவும் எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. இந்த ஆர்குமெண்ட் அத்தனையுமே கவனித்து பார்த்தது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு பொறுத்திருப்போம், நல்லது நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த வீடியோ நான் என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் சார்ந்த மிக முக்கியமான பல்வேறு விதமான விஷயத்தை நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.